DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, எல்லாரும் சுறுசுறுப்பாக இருக்கணும், சோம்பலே இருக்கக்கூடாது. காலை எழுந்தது முதல் இரவு படுக்கும் வரை தொய்வில்லாமல் நம்மளுடைய பணிகளை செய்ய வேண்டும். உடல் அசதியும் ஏற்படக்கூடாது, மனச்சோர்வும் ஏற்படக்கூடாது. இது ரெண்டும் இருந்ததுன்னா நம்ம செய்கிற வேலை முழுமை பெறாது, நம்ம நம்மளுடைய இலக்கை வந்து நம்ம அடைய முடியாது. அலுவலகமாக இருந்தாலும் சரி, அல்லது பள்ளி கல்லூரிக்கு செல்கின்ற மாணாக்கர்களாக இருந்தாலும் சரி, உடல் சோர்வு மனச்சோர்வு இருந்தால் நம்மளுடைய வேலையில் வந்து முழு கவனம் செலுத்த முடியாது. அப்போ சுறுசுறுப்பாக இருக்கணும்னா அதற்கு என்ன தேவை? உடம்புல வந்து எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜி எங்கேருந்து கிடைக்கும்? டாக்டரை பார்த்தா கிடைக்குமா, அல்லது மாத்திரை சாப்பிட்டா கிடைக்குமானா உணவு மூலமாக தான் அந்த எனர்ஜி கிடைக்கும். இப்போது எல்லாருமே சரியான நேரத்திற்கு சரியான உணவு எடுக்கிறோமா, அந்த உணவு சத்தான உணவா அப்படிங்கிறது ரொம்ப நம்ம கவனித்து பார்க்க வேண்டும். அதே போல் உணவு நான் சரியாக சாப்பிட்றேன், மருத்துவர் சொல்கிற மாதிரி சரியான உணவு எடுத்துக்கிறேன், இருந்தாலுமே நான் ரொம்ப பலகீனமாக ஃபீல் பண்ணுறேன், என்னால் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்க முடியல அப்படிங்கிறவங்க எளிய ஒரு டிப்ஸு தான். நெல்லிக்காய் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம், தினசரி நீங்கள் எடுத்துக்கலாம். நெல்லி வந்து ஒரு காயகற்ப கனி அப்படிங்கிறத பலமுறை நம்ம சொல்லியிருக்கிறோம், நீங்கள் உங்களுக்கும் தெரியும். காயகற்பம்னா காயம் என்றால் உடம்பு, கற்பம் என்றால் நரை, திரை, மூப்பு, பிணி, மரணம், இது வராமல் தடுக்கிறது தான் கற்பம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குணம் உடையது தான் நெல்லிக்காய். அந்த நெல்லிக்காய் ஒன்று எடுத்துக்கணும். அந்த விதையை, உள்ளே இருக்கிற விதையை நீக்கிறணும். ஒரு மாதுளம்பழம், மாதுளம்பழம் வாங்கிக்கோங்க. இல்லை மாதுளம்பழம் மு முடியலையா ஒரு வாழைப்பழம், வாழைப்பழம் முடியலையா கொய்யாப்பழம் மரம் இருக்கா வீட்டில், ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கணும். அது கூட என்ன பண்ணுங்க, ஒரு எலுமிச்சம்பழம், அது கூட ஒரு காய். வெள்ளை பூசணி இருந்தால் அந்த வெள்ளை பூசணி ஒரு ஸ்லைஸ் கட் பண்ணி அதோடு போடலாம். அல்லது சுரக்காய் இருந்தால் சுரக்காயை கட் பண்ணி போடலாம். இந்த நாளையும் என்ன பண்ணுங்கள், மிக்சியில் போட்டு அரைச்சி வடித்து அது கூட என்ன பண்ணுங்கள், தேன் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன், இல்லை தேன் இல்லை அப்படின்னு சொன்னால் நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி, இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் கலந்து காலை எழுந்ததுமே குடிக்கலாம், அல்லது காலையில் ஒரு பதினோரு மணிக்கு குடிக்கலாம், அல்லது பள்ளி கல்லூரிக்கு செல்கின்ற மாணாக்கர்கள் உணவுக்கு பிறகு அதை நம்ம எடுத்துக்கலாம், அல்லது மாலை வீடு திரும்பிய பிறகு அதை நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது இடையில் எப்போ உங்களுக்கு அந்த நேரம் கிடைக்குதோ அதை என்ன பண்ணுங்கள், வீ அலுவலகமாக இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம், அல்லது பள்ளி கல்லூரிக்கு போகிறவங்க அதை ஃப்ளாஸ்கில் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அதை நாம் சாப்பிட்றதுனால நமக்கு உடனடி எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அதில் என்ன சார் இருக்குது அப்படின்னா, நம்ம தேவையான அத்துணை சத்துக்களுமே அதில் இருக்குது. நெல்லிக்காயில் இல்லாத சத்துக்களே கிடையாது, வாழைப்பழத்தில் இல்லாத சத்துக்களே கிடையாது. இன்னொன்று கேட்பீங்க, சார் சர்க்கரை நோயாளிகள் நான் சாப்பிடலாமா? வாழைப்பழம் சாப்பிட சொல்கிறீங்க, அதே போல் பப்பா மாதுளம்பழம் சாப்பிட சொல்கிறீங்க அப்படின்னா இதை நாங்கள் சாப்பிடலாமான்னா கண்டிப்பாக எல்லோருக்குமே ஒரு சுவை, அது ஆறு சுவையில் ஒரு சுவை இனிப்பு சுவை. அந்த இனிப்பு சுவையை நம்ம ஒதுக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் எந்த சுவையாக இருந்தாலும் அளவோடு இருக்க வேண்டும். அதனால் சர்க்கரை நோயாளிகளும் நீங்கள் ஒருவேளை இதை சாப்பிட்றதுனால சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்காது. அதனால் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்வார்கள் இல்லையா, அதை போல் அளவோடு எடுத்துக்கொண்டால் நலமோடு நீங்கள் வாழலாம். உடனடி எனர்ஜி வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த நெல்லிக்காய், மாதுளம்பழம், எலுமிச்சம்பழச்சாறு, தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்லாம். இது கூட ஒரு காய், நான் சொன்ன மாதிரி சுரக்காயோ அல்லது வெள்ளை பூசணியோ நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக புத்துணர்ச்சி கிடைக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.